26 சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடப் போகிற என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்கள் ஒவ்வொருவரையும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை தூதுவர்களாக நான் நிறுத்துகிற வேட்பாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே உளுந்தூர்பேட்டை தொகுதியிலே தங்கை லோகேஸ்வரி அவர்களை 26 சட்டமன்ற தேர்தலின் வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்கிறேன். தங்கைக்கு என்னுடைய வெற்றி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அடுத்ததாக கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக என் அன்பு தங்கை நாகம்மாள் அவர்களை அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துக்கள். அவருடைய வெற்றிக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அடுத்ததாக சங்கராபுரம் தொகுதியிலே போட்டியிடுகிற என்னுடைய அன்பு தம்பி ரமேஷ் அவர்களுக்கு என்னுடைய வெற்றி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். வருகிற சட்டமன்ற தேர்தலில் விவசாயி சின்னத்தில் வாக்கு செலுத்தி உங்கள் பிள்ளைகள் எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.